இன்று இந்த விநாயகன் வாக்கு உங்களை தேடி வந்திருக்கின்றது. நீங்கள் உழைக்கிறீர்கள், ஆனால் பணம் கையில் நிற்கவில்லை. வருமானம் வருகிறது, ஆனால் செலவுகளோ அதிகரிக்கின்றது. சம்பாதிக்கின்றீர்கள், ஆனால் சேமிப்பு இல்லை. இதற்கு காரணத்தை எல்லாம் நேரடியாக விநாயகன் கூறி அந்த வராத பணத்தை உன் கரம் வந்து சேர்வதற்கான வழிகளை எல்லாம் கூறுகிறேன், கேட்டுக்கொள். பணம் வராதது உன் தவறு இல்லை, ஆனால் பணம் நிலைக்காதது உன் வாழ்க்கை முறையிலுள்ள குழப்பம். மனதில் தெளிவு இல்லாதவனிடம் பணம் ஒரு பொழுதும் நிலையாக இருக்காது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே உன் பணநிலை மாறுகிறது. பயத்தில் எடுத்த முடிவு பணத்தை உன்னிடமிருந்து ஓடவிடும். பயத்தில் தவறான கடன் சேர்கிறது, தேவையற்ற செலவு வருகிறது, பிறரை பார்த்து வாழ்க்கை நடத்தப்படுகின்றது. வருமானத்தை மதிக்காமல் இருப்பது. சிறிய பணத்தை மதிக்காதவனுக்கு பெரிய பணம் ஒரு பொழுதும் வராது. இலக்கே இல்லாமல் உழைப்பவனுக்கு பணம் தங்குவதில்லை. எதற்காக உழைக்கிறாய் என்று தெரியாதவன் எதையும் சேர்க்க முடியாது. பிறரிடம் காட்டிக்கொள்ள செலவிடுவது அதுதான் பணத்தினுடைய முதல் எதிரி. பணம் குறித்து தவறான நம்பிக்கையை நீ வளர்த்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். பணம் கெட்டது, பணம் வந்தால் பிரச்சனை, இந்த எண்ணம் பணத்தை உன்னிடமிருந்து விரட்டிதான் விடும். இப்பொழுது ஏழு ரகசியங்களை உனக்காக நான் சொல்கின்றேன். பணம் உன்னிடம் வந்து சேர்வதற்கு பணத்தை மதிக்கும் பழக்கத்தை உன்னிடம் வை. ஒரு ரூபாயானாலும் மரியாதையோடு அதை பயன்படுத்து. லட்ச ரூபாயை தாங்கும் மனதை அப்பொழுது நீ பெறுவாய். ஒரே வருமானத்தில் நம்பிக்கை வைக்காதே, பல உழைப்புகளில் முதலீடு செய். உழைப்பை அறிவுடன் இணைக்க வேண்டும். கடின உழைப்பும் புத்திசாலித்தனமும் சேர்ந்தாதான் பணநிலையில் மாற்றம் வரும். சிலர் கடினமாக உழைப்பார்கள், ஆனால் புத்தி இல்லாமல் இருந்தால் அந்த பணம் ரெட்டிப்பு ஆவது இல்லை, இருப்பதும் செலவாகி விடுகின்றது. பணத்தை வைத்து கொள்ளும் ஒழுக்கம். சம்பாத்தியத்தில் பாதியை தேவைக்காக பயன்படுத்து, மிச்சம் இருப்பதில் பாதியை சேமிக்க பழகு, அதிலும் மீதம் இருப்பதை கற்றலின் வளர்ச்சிக்காக பயன்படுத்து. இதுதான் பணத்தை வைத்து கொள்ளக்கூடிய ஒழுக்கம். கடனை எல்லாம் கட்டுப்படுத்து. கடன் உன் பணத்தை சாப்பிடுகின்ற பூச்சி. பணம் வரும் இடத்தை சுத்தமாக வை. பணப்பையையும் கணக்கு வழக்குகளையும் உன் எண்ணங்களையும் எப்பொழுதும் சுத்தமாக வை. நன்றி சொல்லும் வீட்டில் பணம் வழி தேடி வரும். தினமும் நன்றி சொல். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றிற்காகவும் நன்றியை சொல்.
எந்த வழி சரி என்று தெரியாமல் மனம் குழம்பி இருக்கிறாயா? உழைத்தும் பணம் கையில் நிலைக்கவில்லையா? உன் வாழ்க்கைக்கு தெளிவு தேடி வந்திருந்தால் அது இந்த விநாயகன் வாக்கு உனக்கானதுதான். பணம் இல்லாதவன் அல்ல, பணத்தை கையாள தெரியாதவன்தான். குழப்பம் உன் விதி அல்ல, முடிவு எடுக்காத பழக்கம்தான் உன் தடையாக மாறுகிறது. எல்லோரையும் திருப்தி செய்ய முயற்சி செய், அது வாழ்க்கை குழப்பமாக இருப்பதற்கான மூன்று காரணங்களை இப்பொழுது நான் சொல்லுகின்றேன். எல்லோரையும் திருப்தி செய்ய முயற்சி செய்வதுதான் மிக முக்கியமான குழப்பம். பெற்றோர்களையும் உறவுகளையும் சமூகத்தையும், ஆனால் உன்னை மட்டும் நீ மறந்து விடுகின்றாய். எல்லோரையும் திருப்தி செய்ய முயற்சி செய்யும் நீ உன்னை திருப்தி செய்ய மறந்து விடுகின்றாய். பயத்தால் முடிவு எடுக்காத நிலை ஏற்படுகின்றது. தோல்வி பயம், என்ன சொல்வார்கள் என்ற பயம், என்ன நினைப்பார்கள் என்ற பயம், பணம் குறித்து தெளிவில்லாமல் இருப்பது. வருமானம் வருகிறது, ஆனால் எங்கே போகின்றது என்பது தெரியவில்லை. உன் வாழ்க்கையை நீ நடத்தவில்லை என்றால் சூழ்நிலைதான் உன்னை நடத்த ஆரம்பித்து விடுகின்றது. பணம் உன்னை விட்டு ஓடவில்லை, நீ அதை மரியாதையுடன் நடத்தவில்லை என்பதற்காக அது சென்று விட்டது. எவ்வளவு வருகிறது என்பதை விட எவ்வளவு செலவாகிறது என்பதில் கவனம் இல்லை. தேவையையும் ஆசையையும் இரண்டிற்கும் வேறுபாடு உனக்கு தெரியவில்லை. ஆசையை தேவை என்று நீ நினைக்கின்றாய். அமைதியில்தான் வாழ்க்கை பதில் பேசும். எல்லோருக்கும் ஆம் சொன்னால் நீ உன்னை இழைப்பாய். நாளை என்ற வார்த்தை வாழ்க்கையை திருடிவிடும். எது செய்வதானாலும் இன்றே செய். உன்னை நீ மதித்து நட. உன்னை மதிக்காத இடத்தில் பணமும் மரியாதையும் தங்காது. நம்பிக்கை மட்டும் போதாது, முயற்சி மட்டும் போதாது, இரண்டும் சேர்ந்தால்தான் அங்கு அருள் பிறப்பதற்கான வழி கிடைக்கும். இன்று முதல் பணத்தை நீ விரட்டாதே. உன் ஒழுக்கத்தால் பணம் தானாக உன்னை தேடி வரட்டும். உன் வாழ்க்கை திசை மாறும் நேரம் இப்பொழுது தொடங்குகின்றது. இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருப்பவன் வீண் செலவை நிறுத்துவான், நிலையான பணிநிலையை அடைவான் என்பது உறுதி. ஓம் கணபதாய நமக என்று இருபத்தி ஓரு முறை தினமும் சொல். விநாயகா, இது நன்மைக்கே செலவாகட்டும் என்று பணம் செலவிடுவதற்கு முன் மனதில் சொல். உன் வாழ்க்கை இன்றிலிருந்து மாறும். நம்பிக்கையோடு நீ செய்யும் முயற்சி எண்ணிலடங்கா இன்பத்தை உனக்கு கொடுக்கும். நீ மாற தயாராக இருந்தால் உன் வாழ்க்கை மாறாமல் எப்படி இருக்கும்? இன்று முதல் பணத்தை எண்ணி நடத்து. சிறு செலவையும் எழுதி வைக்க பழகு. வரவையும் செலவையும் எழுதி வைத்து திட்டமிட்டு செயல்படு. வாழ்க்கையை தெளிவோடு நடத்து. உன்னை நீ குறைத்து ஒருபொழுதும் மதிக்காதே.
உன்னை பெருமையாக நினை. உன் கையில் பணமும் மனதில் அமைதியும் இரண்டும் ஒன்றாக வரும் நாள் வந்த நாள் இன்றுதான். இன்றுதான் இந்த விநாயகனுடைய முழு அருள் உன் வாழ்க்கையில் கிடைத்ததற்கான அறிகுறி இந்த வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருப்பது. நீ செய்யும் வேலை சிறியது அல்ல, நீ நினைக்கும் மனப்பான்மைதான் சிறியது. வேலைக்கு வெட்கப்படாதே. சிறிய தொடக்கம்தான் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பணம் வர வேண்டுமானால் நீ மதிப்பை உருவாக்க வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய். பிறருக்கு உதவியும் செய். உன்னுடைய அறிவு திறனை எல்லாம் நாளுக்கு நாள் வளர்த்துக்கொள். ஒரே இடத்தில் நின்ற பணம் வளர்ச்சி அடையாது. எதிலாவது அறிவு பூர்வமாக முதலீடு செய்து வெற்றி பெற தயாராகு. முதலில் பணத்தை எண்ணு, பிறகு செலவு செய். எண்ணாமல் செலவு செய்த பணம் ஆசிர்வாதம் ஆகாது. கணக்கு போட்டு வாழ்க்கை நடத்துபவன் எப்பொழுதும் தோல்வியை சந்தித்தது இல்லை. ஒரே வருமானத்தில் முடங்காமல் பல வருமானங்களை பெருக்க உன்னாலான முயற்சிகளை செய். என் உறுதுணையால் அதை வெற்றியாக நான் மாற்றுவேன். ஒரு வழி முடங்கினால் வாழ்க்கையே முடங்கி விடுகின்றது. ஒரே வருமானத்தில் நம்பிக்கை வைக்காமல் பல முதலீடுகள் முதலீடுகளை செய்து பணத்தை பெருக்க முயற்சி செய். பணம் வந்தால் கஷ்டம் என்று நீ நினைத்து கொள்ளாதே. அது நம்பிக்கை இழந்ததற்கான காரணமாக மாறிவிடுகின்றது. இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் பணத்தை தள்ளி வைக்கின்றது. பணம் வந்தாலே பிரச்சனைதான் என்ற எண்ணம் உன்னுள் இருந்தால் பணம் உன்னிடம் வராது. பணத்தால் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். நம் வருமானம் அதிகமாக வேண்டும், செலவை பார்த்து கட்டுப்படுத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களோடு பணத்தை மதித்து செயல்படு. அந்த பணம் உன்னிடம் தாராளமாக வரும். இந்த விநாயகனுடைய அருளோடு உன் கரம் வந்து பெரிய தொகை சேரும். நல்லது நடக்கும்.